Akilam news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். இலங்கை வரும் வெளிநாடொன்றின் மக்களுக்கு விசா விலக்கு. வடக்குக்கு நாளை முதல் மழை, பிரதீபராஜா எச்சரிக்கை. சமூக ஊடகங்களை ஒழுங்குபடுத்த புதிய சட்டம், நலிந்த சுட்டிக்காட்டு. இலங்கையில் உள்ள வங்கிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள அறிவிப்பு. ஓமான் மற்றும் இந்தோனேசிய கடற்படைகள் கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளன. பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திற்கு 800 மில்லியன் நட்டம், இருவர் மீது குற்றச்சாட்டு. 1,30,000 பேர் அஸ்வெசும பெறுவதில் சிக்கல். நாட்டின் விவசாயத்துறையை மேம்படுத்துவதற்கு சீனாவின் ஒத்துழைப்பு. கிளிநொச்சியில் வாகன விபத்து, மூவர் படுகாயம். சட்டவிரோதமாக சேர்க்கப்பட்ட பல கோடி ரூபாய் சொத்து அதிரடியாக முடக்கிய அதிகாரிகள். தொடர்வன விரிவான செய்திகள். வருகை அல்லது சுற்றுலா நோக்கங்களுக்காக இலங்கைக்கு வரும் மாலைதீவு நாட்டினர் 90 நாள் வருகை விசாவிற்கு தகுதியுடையவர்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மாலைதீவில் உள்ள இலங்கை உயர்ஸ்தானிகாராலயம் இந்த அறிவிப்பை விடுத்துள்ளது. உயர்ஸ்தானிகாராலயம் வெளியிட்ட அறிவிப்பின்படி மாலைதீவு குடிமக்கள் வருகைக்கு முன் மின்னணு பயண அங்கீகாரத்திற்கு விண்ணப்பிக்க தேவையில்லை. இந்த விசா விலக்கு சுமூகமான பயணத்தை எளிதாக்கும் மற்றும் இரு நாடுகளுக்கும் இடையிலான மக்களிடையேயான உறவுகளை வலுப்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நாளை முதல் எதிர்வரும் 27/1/2026 வரை வடக்கு உள்ளிட்ட பல மாகாணங்களுக்கு பரவலாக மிதமானது முதல் சற்று கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளதாக யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை தலைவர் பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இன்று வெளியிட்டுள்ள பதிவொன்றிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பதிவில் மேலும் குறிப்பிடுகையில், வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்கு திசையில் சிறிய அளவிலான வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஒன்று உருவாகியுள்ளது. இது வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்கின்றது. இதன் காரணமாக நாளை முதல் எதிர்வரும் 27/1/2026 வரை வடக்கு, கிழக்கு, ஊவா, மத்திய, மேற்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களுக்காக பரவலானது முதல் மிக கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. அதேவேளை இன்று பிற்பகலுக்கு பின்னர் கிழக்கு மற்றும் வடக்கு மாகாணங்களின் சில பகுதிகளுக்கு மிதமான மழை கிடைக்கும். எனவே நாளை முதல் நெல் அறுவடை செயற்பாடுகளை மேற்கொள்ளும் விவசாயிகளும் நெல் உலரவிடும் விவசாயிகளும் இந்த மழை நாட்களை கருத்தில் கொண்டு செயல்படுவது சிறந்தது.
அதேவேளை தற்போது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளில் மாலையில் அல்லது இரவில் நிலவும் குளிரான வானிலைக்கு காரணமான அதிகுறைந்த வெப்பநிலை எதிர்வரும் 27/1/2026 வரை சற்று உயர்வடையும் என்பதனால் இன்று முதல் எதிர்வரும் 27/1/2026 வரை குளிர் நிலைமை சற்று சீரடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதேவேளை எதிர்வரும் 29/1/2026 முதல் மீண்டும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளுக்கு சற்று மிதமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது என கூறியுள்ளனர். சமூக ஊடகங்களை ஒழுங்குபடுத்துவதற்கு பொருத்தமான சட்டங்கள் வகுக்கப்பட வேண்டும் என சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், ஆயுர்வேத பொருட்கள் மற்றும் சில சிகிச்சை முறைகள் தொடர்பாக சமூக ஊடகங்களை ஒழுங்குபடுத்துவது தற்போதுள்ள சட்டத்தின் கீழ் செய்யப்படலாம். இருப்பினும் அனைத்து துறைகளையும் உள்ளடக்கிய வகையில் சமூக ஊடகங்களை ஒழுங்குபடுத்தும் சட்டம் நாட்டில் இல்லை. அத்தகைய சூழ்நிலையை உருவாக்குவதன் மூலம் அவற்றை கட்டுப்படுத்த முடியும் என்றார். இலங்கையில் உள்ள வங்கிகள் இனிவரும் காலங்களில் நிதி லாபத்தை மாத்திரம் நோக்கமாக கொள்ளாது கற்றல் மூலம் வருவாய் என்ற புதிய அணுகுமுறையை நோக்கி நகர வேண்டும் என மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க வலியுறுத்தியுள்ளார். தேசிய வங்கி மற்றும் நிதி மாநாட்டில் உரையாற்றும் போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பாரம்பரிய நிதி வருவாய் கணக்கீடுகள் இனி போதுமானதாக இருக்காது. தொழில்நுட்ப மாற்றங்கள் மற்றும் சுற்றுச்சூழல் சவால்களை எதிர்கொள்வதற்கு தரவுத்திறன் மற்றும் புத்தாக்க சோதனைகளுக்காக வங்கிகள் மூலதனத்தை ஒதுக்க வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் டிஜிட்டல் மாற்றத்தை வெறும் தகவல் தொழில்நுட்ப நடவடிக்கையாக பார்க்காது வங்கியின் அடிப்படை நிதி மூலோபாயமாக கருத வேண்டும். காலநிலை அபாயங்கள் என்பவை நிதி அபாயங்களே. இவை வங்கிகளின் சொத்து மதிப்பு மற்றும் கடன் செயல்திறனை நேரடியாக பாதிக்கும் என சுட்டிக்காட்டியுள்ளார். இந்தோனேசியா மற்றும் ஓமான் கடற்படைகளுக்கு சொந்தமான 2 போர்க்கப்பல்கள் கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளன. இன்று காலை இந்த கப்பல்கள் கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்ததாக இலங்கை கடற்படை தெரிவித்துள்ளது. இந்தோனேசிய கடற்படையின் ஸ்ரீ சுல்தான் இஸ்காண்ட்ரா முடா 367 என்ற போர்க்கப்பல் விநியோக மற்றும் சேவை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்காக கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. இந்த கப்பலை இலங்கை கடற்படையினர் கடற்படை மரபுகளுக்கு அமைய வரவேற்றனர். குறித்த கப்பலானது சிக்மா கவோஷி FS எனும் வகையை சேர்ந்ததுடன் 90.71 மீட்டர் நீளமாகும். அதன் கட்டளை அதிகாரியாக கொமாண்டர் அனுக்ரா அனுர்லா செயற்படுகின்றார்.
இதேவேளை ஓமான் அரச கடற்படையின் ALSEEB என்ற போர்க்கப்பலும் விநியோக தேவைகளுக்காக இன்று நாட்டை வந்தடைந்துள்ளது. இந்த கப்பலையும் இலங்கை கடற்படையினர் முறைப்படி வரவேற்றுள்ளனர். 75 மீட்டர் நீளம் கொண்ட இந்த கப்பலின் கட்டளை அதிகாரியாக lieutenant commander Hamad bin Mohammed Aldargami செயற்படுகின்றார். குறித்த கப்பல்கள் இலங்கையில் தங்கியிருக்கும் காலப்பகுதியில் அதன் பணிக்குழாமினர் கொழும்பை அண்மித்துள்ள முக்கிய சுற்றுலா தலங்களை பார்வையிட உள்ளனர். இந்த விஜயமானது இரு நாட்டு கடற்படைகளுக்கும் இடையிலான தொழில்முறை அறிவை பகிர்ந்து கொள்ளவும் பரஸ்பர புரிந்துணர்வை மேம்படுத்தவும் உதவும் என இலங்கை கடற்படை தெரிவித்துள்ளது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திற்கு சுமார் 800 மில்லியன் ரூபாய் நட்டத்தை ஏற்படுத்திய குற்றச்சாட்டு தொடர்பில் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் அர்ஜுன ரணதுங்க மற்றும் கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் தலைவர் தம்பிக்க ரணதுங்க ஆகியோருக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இது குறித்த விவரங்களை கையூட்டல் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு இன்று கொழும்பு பிரதம நீதவான் நீதிமன்றத்திற்கு உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. மேல்முறையீடுகள், ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் வங்கிக் கணக்குகளை திறக்க தவறியது போன்ற காரணங்களால் 1,30,000க்கும் மேற்பட்ட மக்களின் அஸ்வெசும கொடுப்பனவுகளை வழங்க முடியாமல் சிக்கலான நிலை உருவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனை பொருளாதார மேம்பாடு துணை அமைச்சர் நிஷாந்த ஜெயவீர புதன்கிழமை அன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். நலன்புரி வாரியத்திடமிருந்து ஒப்புதல் பெற்ற அனைவருக்கும் சலுகைகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். அஸ்வெசும கொடுப்பனவுகளை கோரியவர்களில் தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு பெரிய குழு இருப்பதாகவும் துணை அமைச்சர் நிஷாந்த ஜெயவீர இதன்போது குறிப்பிட்டார். இந்நிலையில் அந்த குழு தற்போது தேர்வு செயல்முறைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். உற்பத்தி திறனை மேம்படுத்துவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் கீழ் நாட்டின் விவசாய துறையிலும் அது சார்ந்த சுற்றுச்சூழல் ரீதியாகவும் நிலவும் பிரச்சினைகளை தீர்ப்பது குறித்த கலந்துரையாடல் ஒன்று ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்கவின் தலைமையில் இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. சீனாவும் இலங்கையும் இணைந்து முன்னெடுக்கும் வேலை திட்டமாக நாட்டின் விவசாய துறையிலுள்ள பிரச்சினைகளை தீர்த்து உற்பத்தி திறனை அதிகரிப்பது குறித்து இங்கு விரிவாக கலந்துரையாடப்பட்டது. அத்துடன் நாட்டின் விவசாயத்துறை மற்றும் அது சார்ந்த சுற்றுச்சூழல் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு சீனாவின் தொழில்நுட்பம் மற்றும் உபகரணங்களை பயன்படுத்தக்கூடிய விதம் குறித்தும், வனவிலங்குகளால் பயிர்களுக்கு ஏற்படும் சேதங்களை குறைத்தல் மற்றும் பேரே பாவியை சுத்தப்படுத்தும் பணிகளுக்காக சீனாவிலிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒத்துழைப்புகள் குறித்தும் இங்கு ஆராயப்பட்டது.
வயம்ப பல்கலைக்கழகத்தின் விவசாய மற்றும் பெருந்தோட்ட முகாமைத்துவ பீடத்தின் சிரேஷ்ட விரிவுரையாளர் விஸ்வஜித் கந்தேகம, குய்சோகு பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் ஜாங் குசோகு, ஹுபேய் மாகாண வர்த்தக மற்றும் முகாமைத்துவ திணைக்களத்தின் ஹா குசுவான் வெய்பிங் உள்ளிட்ட குழுவினர் இக்கலந்துரையாடலில் கலந்து கொண்டனர். கிளிநொச்சியில் வேக கட்டுப்பாட்டை இழந்து வாகனம் விபத்துக்குள்ளானதில் மூவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். குறித்த விபத்து இன்று காலை 7 மணியளவில் கிளிநொச்சி பரந்தன் பூநகரி வீதியில் இடம்பெற்றுள்ளதோடு குறித்த வீதியூடாக கிளிநொச்சி நோக்கி பயணித்த வேன் கட்டுப்பாட்டை இழந்து குடமுருட்டி பாலத்தில் மோதி குடை சாய்ந்துள்ளது. குறித்த விபத்து தொடர்பான விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். ரத்தினபுரி எஹலியகொட பகுதியில் ஒருவரால் சட்டவிரோதமாக சேர்க்கப்பட்ட ரூபா 62 மில்லியனுக்கும் அதிக மதிப்புள்ள சொத்துக்களை முடக்க சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவு நடவடிக்கை எடுத்துள்ளது. எஹலியகொட பகுதியில் வசிக்கும் ஒருவர் மதுபானம் மற்றும் போதைப்பொருள் கடத்தல் மூலம் சொத்துக்களை ஈட்டியதாக சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவிற்கு கிடைத்த முறைப்பாட்டிற்கமைய விசாரணை நடத்தப்பட்டுள்ளது. சந்தேக நபர் எஹலியகொட ரத்தினபுர சாலைக்கு அருகில் பல மில்லியன் பெறுமதியான 3 காணிகள், அதில் கட்டப்பட்ட நவீன ஒற்றை மாடி வீடு மற்றும் 2 மாடி வீடு கொண்ட நிலம் ஆகியவற்றை சட்டவிரோதமாக பெறப்பட்ட பணத்தில் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளமை உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த விசாரணை தொடர்பாக மேற்படி சந்தேக நபர் 12/11/2025 அன்றும் 21/11/2025 அன்றும் சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்ட அவிசாவளை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டார். அத்துடன் பணமோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் அவரது பெயரில் கொள்வனவு செய்யப்பட்ட சொத்தை 7 நாட்களுக்குள் முடக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதனை அடுத்து முன்னெடுக்கப்பட்ட விசாரணையின் போது நேற்று முதல் பணமோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் சந்தேக நபரும் அவர் சம்பாதித்த சொத்துக்களையும் முடக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இத்துடன் இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.